வீடியோ எடுக்கிறேன். அதுபடி எனக்கு போட்டு அடிச்சுட்டு கழுத்தெல்லாம் வச்சு கொண்டு.
எனக்கு வாடியை தீ வச்சு போட்டு போய்த்தாங்க வனவள திணைக்களம்.
இதை விட்டு போட்டு போனால் நாங்கள் கடல்லாம் உள்ள.
இந்த புரசால எங்களுக்கு கடும் தொல்லையாக கிடக்குது.
கிழக்கு மாகாணத்தில் அதிக நிலப்பரப்பினை கொண்ட மாவட்டங்களில் ஒன்றாக மட்டக்களப்பு மாவட்டம் காணப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தினை மீன்பிடி, விவசாயம், மேட்டுப் பயிர்ச்செய்கை என்பனவே பிரதான தொழிலாக காலம் காலமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை பிரதேசம் என்பது மட்டக்களப்பு மாவட்டத்தின் மிக பெரும் நிலப்பரப்புகளை கொண்ட பகுதியாக காணப்படுவதுடன் இங்குள்ள மக்கள் அதிகளவில் விவசாயத்தினையும் மீன்பிடியினையுமே வாழ்வாதாரமாக கொண்டுள்ளனர். வாகரை பிரதேசத்தின் வளங்களை பயன்படுத்தி அப்பகுதி மக்கள் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் பெருமளவில் முன்னெடுக்கப்படாத நிலையில் காலம் காலமாக தமது ஜீவனோபாய தொழிலாக முன்னெடுத்து வரும் தொழில்களையே அப்பகுதி மக்கள் முன்னெடுத்து வருகின்றனர். புச்சாங்கேணி கிராம சேவையாளர் பிரிவு என்பது முற்றுமுழுதாக நீர்வளங்களும் நிலவளங்களும் கொண்ட பகுதியாகும். ஆண்டான்குளம், கட்டுமுறிவு குளம், மாணிக்க குளம், தோணி தாட்டமடு குளம், பனிச்சையடி குளம், பெருவெளி குளம் உட்பட பல குளங்களை கொண்ட பகுதியாக காணப்படுவதுடன் அப்பகுதியில் சுமார் ஆறாயிரம் ஏக்கர் காணிகளில் நெற்பயிற்சிகைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. புச்சாங்கேணி கட்டுமுறிவு குளத்தின் பிரதான வீதியிலேயே முதலாம் கட்டை, மூன்றாம் கட்டை, நான்காம் கட்டை, ஐந்தாம் கட்டை ஆகிய பகுதிகள் காணப்படுகின்றன. சுமார் நூற்று எண்பது குடும்பங்கள் வாழும் இப்பகுதியில் பரம்பரை பரம்பரையாக சுமார் நானூறு ஏக்கர் நிலங்களில் மேட்டுப் பயிர்ச்செய்கையினை முன்னெடுத்து வருகின்றனர். தமிழ் மக்கள் மத்தியில் இருந்த தொடர்ச்சியான யுத்த நிலைமைகள் என்பது இடம்பெயர்வுகளை ஏற்படுத்தியதன் காரணமாக தமது சொந்த நிலங்களையும் விவசாய நிலங்களையும் விட்டு பல ஆண்டுகள் இடம்பெயர்ந்த மக்கள் மீண்டும் தமது காணிகளுக்குள் சென்று அவற்றில் மீண்டும் பயிர்ச்செய்கை முன்னெடுத்து வருகின்றனர். இப்பகுதியானது சிறந்த வளமான மண்ணை கொண்டுள்ள போதிலும் கிடைக்கும் நீர்வசதிகளை வைத்துக் கொண்டு கச்சான், சோளம், பயறு போன்ற மேட்டு நில பயிர்களை செய்கை பண்ணி வருகின்றனர். இதன் மூலம் பெறும் வருமானங்களை வைத்துக் கொண்டு தமது பிள்ளைகளின் கல்வி மற்றும் ஏனைய செலவு ஈடு செய்து வருகின்றனர். ஆனால் அண்மை காலமாக அப்பகுதியில் வனவள திணைக்களத்தினர் முன்னெடுக்கும் செயல்பாடுகள் காரணமாக அப்பகுதியில் உள்ள பயிற்சிகையாளர்கள் பெரும் கஷ்டங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
நாங்கள் வந்து எங்களோட அப்பாங்க செய்த இந்த காணி தான் இது. அப்பா அப்பாங்க செய்த இந்த காணி அது அப்பாங்க இப்போ எனக்கு தந்திருக்காங்க, நீங்கள் கொண்டு எடுத்து செய்யுமாண்டு அதில் நான் செய்து வரோம். அவங்க ஏற்கனவே ரெண்டு தரம் ஒரு தடவை வந்து எலும்பு சின்னவங்க நான் காசு கட்டுனாங்க. ரெண்டு ஒரு தரம் காசு கட்டிக்கணும் நேரத்தோட அப்புறம் இப்போ எலும்பு செடி சொன்னாங்க. நாங்கள் டிஎஸ்பி மூலம் கடிதம் எல்லாம் கொடுத்து அவங்க சொன்னாங்க, நீங்கள் செய்யுங்க, இனிமேல் அங்கே வந்தாங்கடா எங்கிட்ட அனுப்புங்க, நாங்கள் பார்க்கலாம்னு சொல்லி. ஆனால் அப்புறம் அவங்க வந்து ஒன்றும் கேட்கல. பார்க்கல. எலும்பு செடி போட்டு இங்கே இருந்தாக்களை சொல்லியாங்க, நாளைக்கு முடியவும் நீங்கள் எழும்பிட்டு போகணும், இல்லைன்னா உங்களை வாடி இப்போ பற்ற வைப்போம். அவங்க காலையில் விழுந்து கும்பிட்டாங்களாம், நாங்கள் நாளைக்கு போவோம், எங்களை வாடியை பற்ற வைக்கணும். ஆனால் வந்து நான் இல்லாத நேரத்தில் ரெண்டு வாடியை பற்ற வச்சு போயிட்டாங்க. ரெண்டு வாடியோட மூன்று வாடி பற்றிருக்குது இந்த நாலாங்கட்டையில். ஆனால் ஏற்கனவே அப்பாங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஒன்றும் வந்ததே இல்லை. இப்போதைய இதெல்லாம் இந்த பிரச்சனை எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஆனால் இன்னும் இதே மாதிரி விட்டால் இனி வந்து இனி வ வந்தால் எங்களையும் போட்டு எரிச்சு விடாமல் போவாங்க. அது இதுக்கு ஒரு தீர்வு வந்து கிடைக்கணும் எங்களுக்கு. அதான்.
நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக அந்த சேனையை செய்து வாரோம். புரட்சி காட்டார சொல்ல அன்றைக்கு நாங்கள் இவ்வளோ வந்தாங்க. வந்து சொன்னாங்க, உங்களை செய்யணும்னு சொன்னேன், செய்த நீங்கள் கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம், நாங்கள் இதை விட்டு உழம்ப மாட்டோம், நாங்கள் செய்யத்தாமானோம், இதை விட்டு எங்களுக்கு வேறு பூமி காணி ஒன்றும் இல்லை, நாங்கள் செய்யத்தாமானோம்னு சொன்னோம். அப்போ பாடியெல்லாம் வந்து வைக்க ஜாமானெல்லாம் அள்ளி அள்ளிட்டு போட்டாண்டாங்க. நாங்கள் சொன்னோம், நாங்கள் இதுக்கு பிறகு போக மாட்டோம், யானை காடு நாங்கள் போக மாட்டோம். அப்போ நாளைக்கு போக வேலை பற்ற வச்சு போட்டு வந்து நாங்கள் நாங்கள் என்ன போக மாட்டோம். ஆண்டு கேட்டுட்டு அந்த எங்கட அத்தானுக்கெல்லாம் அடித்தவங்க, பாடியெல்லாம் பற்ற வச்சு அடித்தவங்க, கோடாலியால் மரம் அடித்தவங்க நாங்கள் இருந்தாங்க. மரம் அஞ்சு அஞ்சாறு பொடியனை வந்தாங்க. வந்து சண்டையெல்லாம் போட்டு இந்த இந்த தம்பிக்கெல்லாம் அடித்தவங்க, தம்பிக்கெல்லாம் போட்டு அடித்தவங்க. அவன் அந்த பொடியை வீடியோ எடுத்துட்டு பத்தினத்தை பத்தினத்தை வீடியோ எடுத்து அந்த பொடியை போட்டு அடித்து கழுத்தில் எண்ணெய் வச்சு கொண்டு வந்தாங்க.
நான் முப்பது நாள் செய்து பாரம். அப்பாங்கெல்லாம் மோசம் போயிட்டாங்க. இப்போ நான் செய்த பூமியை மகனுக்கும் கொடுத்து நான் செய்தேன். அந்நேரம் புரட்சி காட்டுற கரைச்சல் ஒன்றும் இல்லை. இப்போ விடுறாங்க சரி, இந்த கஷ்டம் எங்களுக்கு இப்போ ஆக இதாக இருக்குப்பா, இந்த பிரச்சனை இல்லாட்டி நாங்கள் வழியாக செய்வோம். இதுதான் எங்கள் சொந்த தொழில். இதை விட்டு போட்டு போனால் நாங்கள் கடல்லாம் உள்ளணும். இதுதான் எங்கள் சொந்தமான தொழில். இதை விட எங்களுக்கு வேறு தொழில் இல்லைப்பா. கச்சான் சோளம் போட்டு தான் எங்களை பிள்ளைகளை வளர்த்து கொண்டு இருக்கிறோம். புரட்சி காட்டாக்கிற இன்னும் தொடர் வேண்டாப்பா, நாங்கள் இந்த வாழ்க்கையே கஷ்டமாக போகும். இதுக்கு ஏதோ உங்களோட உதவி எங்களுக்கு கிடைச்சி எங்களுக்கு இந்த பூமியெல்லாம் எங்களுக்கு விடுதலாகி தரணும். இதை விட்டு எங்களுக்கு ஒரு கதியும் இல்லைப்பா.
அந்த யுத்த காலத்தால் நாங்கள் இடையில ஓடி போய் வந்து திருத்தி ஃபுல்லாக நாங்கள் செய்தே கொண்டே வாரோம். இதான் எங்களோட வாழ்வாதாரமே. அந்த வகையில் ஏற்கனவே எல்லா இடத்துலையும் முடிவு வந்தது. இந்த புறசாலை எங்களுக்கு கடும் தொல்லையாக கிடக்குது. வீடுகள் வளவுகள் எல்லாம் இருக்கி அண்டைய தருணம் மரத்துக்கு கீழே எங்களோட புள்ள குட்டிகள் எல்லாம் வச்சிருந்து இதால் பெரிய ஒரு தொல்லையாக கிடக்கு. இது ஒரு தீர்வுண்டு யாரோ அரசு அதிகாரிகளோ யாரோ எவரோ எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று பெற்று தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதான் எங்களோட வாழ்வு ஆதாரமே.
இப்பகுதி மக்கள் நிலைமைகள் குறித்து வாகரை பிரதேச செயலகம் மற்றும் மாவட்ட செயலக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டபோது குறித்த பகுதியில் காணப்படும் சேனை பயிற்சிகைக்கான காணிகளை வனவள திணைக்களத்திடமிருந்து விடுவித்து அவர்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்தனர்.
எவ்வாறாயினும் வாகரை புச்சாங்கேணி கட்டுமுறிவு குளத்தின் பிரதான வீதியிலேயே முதலாம் கட்டை, மூன்றாம் கட்டை, நான்காம் கட்டை, ஐந்தாம் கட்டை ஆகிய பகுதிகளில் நீண்ட காலமாக சேனை பயிற்சியாளர்கள் எதிர்நோக்கும் காணி பிரச்சினைக்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இருக்கின்றது. அதனை அவர்கள் விரைவாக செய்து அந்த மக்களின் வாழ்வாதாரத்தினை உதவ முன்வர வேண்டும்.